இப்போ இங்கே நடக்கிறத பார்த்து எனக்கு ஒரு காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. நீ வாங்குற அஞ்சு பத்துக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்பாரு கரகாட்டக்காரனில் செந்தில பார்த்து கவுண்டமணி சார் கேட்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் my we three ads மக்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற குழப்பம் எப்படி இருக்குன்னா, யாராவது ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அது என்ன சொல்கிறாங்களோ அப்படி பிடிச்சிக்கிறது. எம்டி சார் எத்தனை வாட்டி சொன்னாலும் அடுத்த சேனலை நம்பாதீங்க, நம்ம ஃபார்முலா சேனலை நம்புங்க. அப்படி இல்லாட்டினா நம்ம வீடியோக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த இதில் சொல்லுவோம், அதில் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தால் நீங்கள் யாராவது கேட்குறீங்களா? யாராவது மண்டே கழுவுனா உடனே செவி சாய்ச்சிட்டு அங்கே போய் காதை கொடுத்து கேட்குறது. நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒருத்தர் வீடியோ போட்டாராம், எம்டி சார் பெயில் கிடச்சிருச்சு வந்துட்டாங்க அப்படின்ட்டு. அதே அவர் அடுத்து மன்னிச்சுக்குங்க, அவர் வந்துட்டாருன்னு நினச்சி போட்டேன். அப்போ அவரோட இது வந்து டிஆர்பி ஏற்றுற மாதிரி இல்லை. இப்போ சொல்லப்போனால் எப்படி இருக்குது இது? எதுக்காக இந்த ஃபேக்கான ஒரு இது? விவரம் தெரிஞ்சால் சொல்லுங்களா, சொல்லாதீங்க. எதுக்கு பேசணும்? மௌனமாக இருக்க வேண்டியதானே. ஏன் யூடியூப் சும்மா இருந்தால் உங்களுக்கு இருக்க முடியலையா? போடுங்க, வேறு ஏதாவது பதிவு போடுங்க. ஆ, ஏன் சார் இதை மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கீங்க?